Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சீப் வச்சு தான் எப்படி ரீயூஸ் பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். நம்ம வந்து பழசாக போச்சு, பல் இதில் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடுற சீப்பில் நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக பதினஞ்சு விதமாக ரீயூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். இந்த டிப்ஸில் பெட்டுக்கு பெட் கவர் எப்படி வந்து ஈஸியாக போடலான்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி சீப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இந்த சைட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கையை வச்சு உள்ளே இன்செர்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக உள்ளேயும் போகாது, நம்மளுக்கு வந்து சொருகி சொருகி எடுக்கும்போது கையும் வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த சீப்பை வச்சு இந்த மாதிரி பெட்ஷீட்டை வந்து உள் சைடாக நம்ம வந்து குத்தி விட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக வந்து நம்மளுக்கு உள்ளே போய் இன்செர்ட் ஆகிக்கும். நம்ம கை வச்சு இது பண்ணோம்னா கூட இந்த அளவுக்கு நம்ம உள்ளே வந்து அமுத்தி விட முடியாது, நம்மளுக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு. இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக பாருங்கள் செட் ஆகிக்கிச்சு. இப்படி கையை நம்மளுக்கு உள்ளே விட்டு விட்டு பண்ணும்போது நம்மளுக்கு கை வந்து கண்டிப்பாக பெயினாக இருக்கும், நம்மளுக்கு போடுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி ஈஸியாக பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஸ்டீல் ஸ்க்ரப் வந்து எப்படி யூஸ் பண்ணலான்ற வீடியோலேயே நான் போட்டுட்டேன். இந்த இது வந்து சீப்பு வச்சு பண்ணுறதுனால இந்த டிப்ஸையும் நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து எப்படின்னா இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பை வந்து நல்லா வந்து பெருசாக வந்துட்டு இழுத்து விட்டுட்டு நம்மளுக்கு அந்த சீப்பில் சின்ன பல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பல் மேலே இந்த சைடும் இந்த சைடும் சென்டரில் மூணு சைடும் கவர் ஆகிற மாதிரி இப்படி வச்சுட்டு நீங்கள் உள்ளன் த்ரெட்டு அப்படி இல்லைன்னா வந்து ரப்பர் பேண்டு அந்த மாதிரி வச்சு நைட் நல்லா அது வந்து டைட்டாக வந்து கட்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ரப்பர் பேண்ட் இருந்தால் போட்டு விட்டுக்கோங்க. இது டைட்டாக நல்லா கட்டி விட்டதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்தியன் டாய்லெட்டில் நம்ம கால் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அதோட டிசைனே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மேடு இறங்கி பள்ளம் வந்து மறுபடியும் மேடு ஏறி வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துல என்ன தான் நம்ம வந்து ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சாலுமே வந்துட்டு நல்லா வந்துட்டு அழுக்கு போகாது. அந்த மாதிரி டைமில் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பை வந்து வச்சு நம்ம வந்து தேய்க்கும் போது நல்லா அந்த இடத்துல இருக்க அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணும் போது நம்ம கையில் க்ளவுஸோ அப்படி இல்லைன்னா வந்து பிளாஸ்டிக் பேப்பரை வந்து கையில் வந்து போட்டு நல்லா கட்டிட்டு நம்ம வந்து இது வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு நான் பட்டு saree தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து பட்டு சாரியை வந்து அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சீப்பு வச்சு ஈஸியாக வந்து அயன் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ளீட்டும் ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த சை இந்த அந்த முந்தியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பார்ட்ரு வர இடத்துல, அதாவது நம்ம கீழே பின் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த முந்தி வந்து ஃப்ளீட் எடுத்துகிட்டு கீழே சைடு வரும் பார்த்திங்களா, அந்த இடத்த இப்போ வந்து என்ன எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த லென்த்து வேணுமோ வச்சுட்டு அந்த சீப்போட பல்லுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த பல்லுக்கிட்ட வந்து அந்த நம்மளுக்கு அந்த இது லென்த் இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அந்த ஃபஸ்ட்டு ப்ளீட்டை மட்டும் பேக் சைடில் அந்த சீப்புக்கு பேக் சைடில் விட்டு உள்பக்கம் வெளிப்பக்கமாக எடுத்து பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் அந்த சீப்புக்கு மேலே வந்து நம்ம எப்பயும் ப்ளீட் எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து நார்மலாக நம்ம வந்து அப்படியே வந்துட்டு ஃப்ளீட் எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து ஸ்டம்பராக இருக்காது. இப்போ வந்து அந்த சீப்பு மேலே வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஸ்டெம்பராக இருக்கும், நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாகவும் இருக்கும் நம்ம வந்துட்டு பிடிச்சிட்டு எடுக்கிறதுக்கு ஸ்ட்ரிப்பாக இருக்கிறதுனால. இப்போ வந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ளீட்டை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு அடுத்தது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நம்ம எப்படி ஃப்ளீட் எடுப்போம் பார்த்தீங்களா, மேலே வந்துட்டு எடுத்தோடனே கொஞ்சம் கீழே நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மேலே இருக்க ஃப்ளீட்டுக்கு தகுந்த மாதிரி கீழேயே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லாவே பார்த்தாவே தெரியுது, நல்லா பஃப்னு வந்துட்டு சைடெல்லாம் தூக்கிட்டுருக்கு. இப்போ வந்து அந்த சீப்போட பல்லோட டிஸ்டன்ஸ் ஒரு ஒரு பல்லுக்கும் இன்னொரு பல்லுக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ளீட்டை வந்து ஒரு அந்த கரெக்டாக வந்துட்டு அப்படியே எக்ஸாக்டாக உள்ளே போகிற மாதிரி டைட்டாக உள்ளே போகிற மாதிரி எத்தனை ஃப்ளீட் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்துட்டு நான் வந்து ஃபோர் ப்ளீட்டை ஒன்றா வச்சு இந்த மாதிரி நான் ஒரு பல்லுக்குள்ளே, அதாவது ஒரு பல்லோட கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேப்குள்ளே நாலு ஃப்ளீட்டை உன் அது பெரிய சீப்பாக இருக்கிறதுனால நாலு ப்ளீட்டை வந்து உள்ளே வச்சு இந்த மாதிரி நான் இழுத்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு இதை விட சின்ன சீப்பு அப்படிங்கும் போது ஒன்றா ரெண்டா அது கரெக்டாக நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போகிற மாதிரி டைட்டாக உள்ளே போகிற மாதிரி வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு நீட்டாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃப்ளீட் வந்துட்டு அப்படியே அமுங்கின மாதிரி நம்ம அயன் பாக்ஸில் அமுங்கின மாதிரி அமுங்கிரும். கண்டிப்பாக நீங்கள் முன்ன பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் உங்களுக்கே நல்லா இதில் வந்து டிஃப்ரெண்ட் தெரியும், நல்லா எந்த அளவுக்கு அமுங்கி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரெக்டாக அந்த பி ஃப்ளீட்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ப்ரெஸ்ட் ப்ரெஸ்ட்டுக்கிட்ட வந்துட்டு நம்ம அட்ஜ அசஸ் பண்ணி அப்படியே வந்துட்டு இது பண்ணி விடுவோம் பார்த்தீங்களா வி ஷேப்பில், அதை வந்து நான் அப்படியே இதுலேயே வந்து பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ப்ரெஸ்ட்டுக்கிட்ட நம்ம இந்த மாதிரி தானே நம்ம பண்ணுவோம். நல்லா நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே சீப்போட பேக் சைடில் வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி நீவி இப்படி கொடுத்தோம்னா அயன் பாக்ஸில் அயன் பண்ணும்போது எப்படி நம்மளுக்கு வந்து ஃப்ளாட்டாக கிடைக்குமோ அதே மாதிரியே கிடைக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு சாரியும் டேமேஜ் ஆகாது. நம்மள அயன் பாக்ஸில் வந்துட்டு அடிக்கடி நம்ம வந்துட்டு ரிட்டனாக அந்த சாரீ பண்ணிகிட்டே இருக்கும்போது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சீப்பு தான் நான் எடுத்திருக்கேன், பல்லு போன மாதிரி. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒயிட் கிளாத் வந்து நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த கிளாத் வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் ஒயிட் கிளாத் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியுன்றதுக்காக நான் ஒயிட் கிளாத் எடுத்து போட்டிருக்கிறேன். அது வந்து அந்த சீப்பு மேலே வந்து சைடு அந்த சைடு இந்த சைடு கவர் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுக்கலாம். அந்த சீப்போட லென்த்துக்கு தகுந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் த்ரெட்டாக இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த சைடும் அந்த சைடும் போட்டு விட்டு டைட்டாக வந்துட்டு செட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டைட்டாக போட்டு விட்டதுக்கப்புறம் இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டிவிக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளேஸ் தான் இருக்கும். நம்மளால் கை விட்டு வந்து க்ளீன் பண்ண முடியாது. அந்த சைடில் இருக்க டஸ்ட்டு அந்த ஒட்டடை எதுவுமே நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது.
அந்த மாதிரி டைமில் இதை வந்து நீளமாக நம்மளுக்கு இருக்கும் பார்த்திங்களா, பிடிச்சிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு நீட்டாக க்ளீன் ஆகியும் வந்துடும். நம்மளுக்கு வந்து ஈஸியாக இது பண்ணிக்கலாம். இந்த சைடில் பாதியை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சைடில் போய் அந்த சைடில் இருக்க பாதியை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்குது நம்மளுக்குன்ட்டு. இப்போ வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதையே நம்ம வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்றது பார்க்கலாம். கேஸ் அடுப்புக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் பட்டு பட்டு அந்த டைல்ஸ் எல்லாம் வந்து ஒரு இதாகிடும்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி வச்சுருப்போம். ஆனால் நம்ம வந்து கீழே இந்த கார்னர் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம என்ன தான் வந்துட்டு ஸ்க்ரப்பை வச்சு கீழே அந்த செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணாலும் அந்த கார்னரில் இருக்கிறது அந்தளவுக்கு நம்மளுக்கு நீட்டாக க்ளீன் ஆகாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம வந்து ஒயிட் கிளாத்தாக எடுத்தோம், இப்போ வந்து எந்தளவுக்கு அழுக்காக இருக்குதுன்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். நான் மறுபடியும் வேறு கிளாத்து நான் வந்து அதே செட்டப்லேயே நான் போட்டு எடுத்திருக்கேன், ஒயிட் கலராகவே இருக்கிற மாதிரி. இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் டோரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெல்ட் இருக்கும். இந்த பெல்ட்டு தான் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டு. நம்மளுக்கு வந்து டோர் நல்லாவே வந்துட்டு லாக் ஆகிறதுக்கு. நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாமே டோர்லேருந்து இந்த சைடில் உள்ள ஃப்ரிட்ஜு ரேக்கு எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஆனால் அந்த பெல்ட்டை மட்டும் கண்டுக்க மாட்டோம். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த இடுக்குங்கள்லாம். அந்த மாதிரி டைமில் சீப்பை வச்சு ஈஸியாக மேலே ஒரு கிளாத்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து நீட்டாக இப்படி தேய்ச்சி எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு பிடிச்சிட்டு ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து அதில் தண்ணி தொட்டுட்டு நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கும் போது அதுலேருந்து நல்லாவே அழுக்கு வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு வந்து இதாக வேணும்னா நீங்கள் வந்து சோப் ஆயிலில் கூட நீங்கள் வந்து தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா நல்லாவே இன்னும் வந்து க்ளீனாக க்ளீன் ஆகிடும். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சீப்பு தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி பழசாக போன ஸ்டீல் ஸ்க்ரப்பு தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அந்த சீப்புக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு ரப்பர் பேண்ட் வச்சு நான் வந்து டைட்டாக வந்து போட்டு விட்டுக்கிறேன். ரப்பர் பேண்ட் இல்லைங்கிறப்ப நீங்கள் வந்துட்டு த்ரெட்டு வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலான்றது பார்க்கலாம். கீ கிச்சன் சிங்கை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ் வாங்கியிருப்போம். ஆனால் அந்த ப்ரஷ்ஷை விட நம்மளுக்கு இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பில் வந்து தேய்ச்சி கழுவும் போது தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பழசாக தூக்கி போடுற ஸ்க்ரப்பில் வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். வாஷ் பேஷன் எப்பயும் நம்ம வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் அந்த டேபை சுற்றி இருக்கிற இடத்துல மட்டும் நம்மளால் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி இடத்துல கூட இப்போ நம்ம செஞ்சோம் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து எந்த பொசிஷனில் வேணாலும் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு நீட்டாக அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆகி நம்மளுக்கு வந்துடும்.
இப்போ டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உள்ளன் த்ரெட்டும் இந்த மாதிரி ஒரு பல்லு போன சீப்பும் தான் நான் எடுத்திருக்கேன். உள்ளன் த்ரெட்டை வந்து இந்த மாதிரி சீப்பில் இந்த எண்டில் வந்து ஃபஸ்ட்டு பல்லில் வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டு கட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த லென்த்து த்ரெட்டோட லென்த்து வேணுமோன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த எண்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு பல்லுலேயும் நம்ம வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட்டிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு நீட்டாக ஒரு ஹேங்கிங் வந்து கிடச்சிருச்சு. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஊக்கில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். நான் வந்து லைட்டிங்க்காக மெயின் டோரில் தான் நான் மாட்டி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல மாட்டிட்டு இந்த மாதிரி கிச்சன் டவலு இல்லைன்னா டவல் வந்துட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் துடைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டவல் வந்து வாஷ் பேஷன் அப்படி இல்லைன்னா டைனிங் டேபிள் பக்கம் இல்லை கிச்சனில் அந்த மாதிரி மாட்டி வச்சிட்டோம்னா சூப்பரான டவல் ஹேங்கர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். இப்போ அதையே வந்து நம்ம பாத்ரூமில் இருக்க ஷவரில் வந்து இந்த மாதிரி ஷவருக்கு மேலே வர மாதிரி நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து பாத்ரூமில் வந்து ஆணி அடிக்க முடியல, நம்ம வந்து டவல் போடுறதுக்கு கூட இடம் இல்லை அங் அப்படிங்கிற டைமில் நம்மளுக்கு ஈஸியாக வந்துட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம வந்து டவல் போட்டு ஹேங் பண்ணிக்கலாம். ரெண்டல் ஹவுஸில் இருக்கும் போது ஒரு சில இடத்துலலாம் வந்துட்டு ஆணி அடிக்கவே சுத்தமாக விட மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி டவல் போடுறதுக்கு கூட வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். அதுக்கு அதே இது தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது சென்டரில் வந்து மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். ஜாயிண்டிங்காக இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி அப்படியே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும், கடைசியில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபைவ் கிளிப்ஸ் தான் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த மாதிரி கிளிப்ஸ் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளன் த்ரெட் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த ஹோல் வந்து ஒரு சிலதில் சென்டரில் நடுவில் இருக்கும். அந்த மாதிரி இல்லாத டைமில் இந்த மாதிரி சைடில் வந்துட்டு ஓப்பன் இருந்துச்சுன்னா எந்த இடத்துல அந்த கிளிப்பில் வந்துட்டு கட்ட முடியுமோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. கட்டி விட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த த்ரெட்டோட லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு பேலன்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிற எல்லா கிளிப்ஸுமே வந்து நம்ம கட் பண்ணி எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு த்ரெட்டு விட்டு நம்ம வந்து கட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லா கிளிப்ஸுக்குமே த்ரெட்டை வந்து கட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த சீப் வந்து அப்படி எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த எண்டிங்கில் வந்து ஒரு கிளிப்பை வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாம். அந்த பல்லுக்குள்ளே விட்டு நம்ம கீழ் சைடாக வர மாதிரி இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாம். இருக்கிற ஃபோர் கிளிப்ஸுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம கட்டிடலாம். கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபைவ் கிளிப்ஸுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸ் விட்டு கட்டி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வந்து சென்டரில் கட்டி வச்சுருந்தோம், கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா த்ரெட்டை, அதை வந்து இந்த மாதிரி கயிற்றுல வந்து நம்ம கட்டிக்கலாம். எந்த இடத்துல நீங்கள் பர்மனெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து அந்த கயிறில் கட்டிக்கோங்க. கட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி குட்டியாக கர்ஷிப்ஸு, அதுக்கப்புறம் சாக்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இந்த மாதிரி ஈஸியாக வந்துட்டு கிளிப்பில் போட்டு காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஷாப்ஸில் ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்கும் இந்த மாதிரி. இப்போ டிப்ஸ் நம்பர் டுவெல் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சீப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற நைஃப்பை வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி த்ரீ பல் வர மாதிரி ஒரு பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லென்த்தில் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி அந்த மாதிரி லென்த்தில் வர மாதிரி பல் லென்த்தில் வர மாதிரி ஒரு பீஸை வந்து நம்ம கட் பண்ணி ஹீட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குட்டி பீஸில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து ரிப்பிள் ஆல்ரெடி நான் செஞ்சு வச்சுருக்கேன், அதை தான் நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பெவி பாண்ட் வந்து போட்டு அந்த இடத்துல வந்து இந்த சீப்போட மேல் பக்கம் இருக்கும் பார்த்திங்களா, அதுக்கு மேலே போட்டு இந்த மாதிரி நம்ம ஃப்ளவரை வந்து அதில் ஒட்டிக்கலாம். ஃப்ளவர் வந்து இந்த வீடியோவில் செஞ்சால் ரொம்ப லென்த்தாக போகணுன்ட்டு அந்த வீடியோ நான் அந்த இதை நான் வந்து ஆட் பண்ணலை. உங்களுக்கு ஃப்ளவர் செய்கிற வீடியோ வேணும்னா நான் ஒரு அஞ்சாறு டைப்பில் வந்துட்டு எப்படி வந்து கிளாத்து ரிப்பன் வந்து எப்படிலாம் வச்சு நம்ம வந்து ஃப்ளவர் செய்யலாங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது ஃப்ளவராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கேர்ள் பேபி இல்லாதனால நான் மட்டும்தான் இருக்கிறேன்னு என்னால் எனக்குமே நான் வச்சு காமிக்க முடியாது. அதனால் ஏர் எக்ஸ்டென்ஷனில் நான் வச்சு காமிக்கிறேன். நீங்கள் கேர்ள் பேபி இருந்துச்சுன்னா இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு சீப்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஒரு த்ரீ பல்லு இருக்கிற மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் நீங்கள் வந்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அவங்க ஸ்கூல் போகும்போது ஒத்த ஜடை ரெட்டை ஜடை போட்டுட்டு அந்த கரெக்டாக அழகாக சொருகி வச்சுட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் தேர்ட்டின் பார்க்கலாம். சீப்பில் இந்த பெரிய பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளவர் ரெண்டு சைஸில் ரெண்டு டிஃப்ரெண்ட் கலரில் நான் வந்து நான் செஞ்சு வச்சுருந்ததை வந்து எடுத்து நான் அதில் வந்து பெவி பாண்ட் போட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நீட்டாக அழகாக வந்துட்டு ஒரு கிளிப்பு மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பசங்களுக்கு குட்டி பாப்பாவுக்கு இல்லை நமக்கே வந்து கொண்டை மாதிரி நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி டைமில் இந்த சைடில் வந்து நீங்கள் கொண்டையோட இந்த சைடில் சொருகி விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர்டீன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு சீப்பு நான் எடுத்துக்கிறேன். ஃபோர் ஐஸ் ஸ்டிக்கு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு சீப்பு வந்து ரெண்டும் இந்த மாதிரி கா அந்த ஐஸ் ஸ்டிக்கோட டிஸ்டன்ஸுக்கு வந்து அந்த லென்த்தோட டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு சீப்பையும் வச்சுட்டு இந்த எண்டிங்கில் ஒன்று இந்த எண்டிங்கில் ஒன்றையும் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஐஸ் ஸ்டிக்கை சொருகிடலாம். ஏன்னா அந்த சீப்பு வந்து பேலன்சிங்காக நிற்கிறதுக்காக. அதுக்கப்புறம் சென்டரில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பார்ட்டிஷன் வேணுமோ அந்தளவுக்கு பார்த்து நம்ம நடுவில் வந்து நம்ம ஐஸ் ஸ்டிக்கு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மேரி பாக்ஸ்குள்ளே இதை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக்ஸு அந்த மாதிரி நம்மக்கிட்ட எது ஆர்கனைஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோ கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ராக்குள்ளே தூக்கி அப்படியே வச்சு கூட நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபிஃப்டீன் பார்க்கலாம். அதுக்கு சென்டரில் இருக்கிற ஸ்டிக்கை மட்டும் எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்கிறத அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ தை மந்த்து மாசி மாதம்னா ரொம்ப வந்துட்டு மேரேஜஸ்லாம் வரும், நிறைய வந்துட்டு இன்விடேஷன்ஸ்லாம் வரும். ஒரே டைமில் ஒரு நாலஞ்சு வரும்போது நம்மளுக்கு வந்து எப்போ வந்துட்டு எதுன்னே தெரியாமல் கன்ஃபியூஷன் ஆகி அது முடிஞ்சு போனதுக்கப்புறம் தான் ஞாபகமே வரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சீப்பு பல்ல ஒவ்வொன்றா இந்த மாதிரி சொருகி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து விசிபிளாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து எந்த பத்திரிக்கையில் வந்து எப்போ டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வேஸ்ட்டுன்னு தூக்கி போகிற சீப்பில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.